السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. قال الله تبارك وتعالى: بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما بعثت رحمة للعالمين، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அன்பும் அருளும் அருள்கொடையாய் வந்துதித்த நம் உயிரினும் மேலானர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உளமாற சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை, நம் சொந்த உறவுகள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கிற நல்லுள்ளங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அழகிய இந்த பதினான்காம் தராவிஹ் தொழுகையை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். சூரத்துல் அம்பியாவை நிறைவு செய்து சூரத்துல் ஹஜ், சூரத்துல் முஃமினூன், சூரத்துல் நூர் துவங்கி கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ஓதி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் முழுமையாக குர்ஆனை கேட்கும் ஓதும் மரணம் செய்யும் நல்ல நசீபையும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பெருமக்களே, குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களை மிக சிறந்த உயர்ந்த அந்தஸ்துகளில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆனாலும் அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலரை சிலரை விடவும் அல்லாஹ் உயர்ந்த ரகமாகவும் வைத்திருக்கிறார். நாம் எல்லோருக்கும் தெரியும், ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்திற்கும் மேலான நபிகளை அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான். அதிலே முன்னூற்றி பதிமூன்று ரசூல்மார்களை வைத்திருக்கிறான். அதிலே ஆக சிறப்பாக என்று சொல்லக்கூடிய உலுல் அஸ்ம் என்ற பட்டியலில் வரக்கூடிய ஐந்து ரசூல்மார்களை வைத்திருக்கிறான். இவர்கள் எல்லோர்களையும் தாண்டி எல்லோரும் ஏற்றுக்கொண்டு வர வேண்டிய ரசூல் யார் என்றால் நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிற பெரும் பெரும் நசீபை போன்று துன்யாவிலே நாம் அவர்களை பெற்றதை போன்ற நசீப் எதுவுமே கிடையாது.
நமக்கு வழங்கி இருக்கிற நசீபுகளில் ஆக பிறன் சிறந்த நசீப் யாருன்னா அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரொம்ப நேசத்திற்குரியவர்கள் அல்லாஹ்விற்கு, அல்லாஹ்விற்கு ரொம்ப நேசத்திற்குரியவர்கள். எனவேதான் குர்ஆனில் கூட நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து குர்ஆனை நிறைவு செய்கிற வரைக்கும் நீங்கள் எடுத்து ஓதும் பார்த்து தெரியும் பொழுது நாம் அதை உணர முடியும். குர்ஆனிலே பல்வேறு நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் அந்த நபிமார்களை சொல்லும் பொழுது அவர்களை பெயரை கூப்பிட்டு அழைத்து சொல்லுவான். ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்னும் மேலாக கண்ணியப்படுத்தும் முகமாக அவர்கள் பெயர்களை அல்லாஹ் உச்சரிப்பதற்கு பதிலாக யா நபியல்லாஹ் என்றுதான் அல்லாஹ் அழைப்பான். அல்லாஹ்வின் நபியே என்று அழைப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கூப்பிடும் போது யா ஆதம் உஸ்குன் அன்த வ ஸௌஜுக்கல் ஜன்னah, ஆதமே நீயும் உங்களுடைய துணைவியாரும் சொர்க்கத்திலே நீங்கள் தங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லும் பொழுது யா நூஹ் இஹ்பித் பி சலாமின் மின்னா வ பரக்காத்தின் அலைக், என்னுடைய சலாமை கொண்டும் பரக்கத்துகளை கொண்டும் டிராவல், நீங்க ஸ்தரமாக இருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அழைக்கும் பொழுது யா இப்ராஹிம் கத் சத்தக்த ருயா, உங்கள் கனவு மெய்ப்பித்து விடும் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வான். அதே போல நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு யா மூசா லா தஹஃப், அச்சம் கொள்ளாதீர்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கூப்பிட்டு சொல்லும் பொழுது யா யஹ்யா ஹுதில் கிதாப வல் குவா, இந்த உறுதியான இந்த வேதத்தை பிடிங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கும் பொழுது யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பி குலாம் இஸ்முஹு யஹ்யா, நான் உங்களுக்கு யஹ்யா என்ற பெயரை வைத்திருக்கிறோம், ஒரு அழகான பாலகனை உங்களுக்கு சுப செய்தியாக தரப்போகிறோம் என்று நபிமார்களை அழைக்கும் பொழுது அந்த நபியின் பெயர் சொல்லி அழைக்கிறான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கும் பொழுது யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் நபியே, இத்தகில்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா துதிஇல் காஃபிரீன வல் முனாஃபிகீன், காஃபிர்களையும் முனாஃபிக்குகளுக்கும் நீங்கள் ஒரு காலமும் அவர்களுக்கு நீங்கள் வழிபட்டு விடாதீர்கள், கீழ்ப்படிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் குர்ஆனில் வந்திருக்கிறது என்றால் அழகான முறையில வந்திருக்கிறது. ரெண்டே ரெண்டு இடங்களில் முக்கியமாக அல்லாஹ் அவர்கள் பெயரை வெளிப்படுத்துகிறான். ஆனால் அதை வெளிப்படுத்தும் பொழுது எப்பொழுது என்றால் அவர்கள் இந்த உம்மத்திற்கு ரசூல் என்ற பொழுது அந்த முஹம்மது என்ற பெயரை வெளிப்படுத்துகிறார். அவர்கள் இந்த உம்மத்திற்கு நபி என்று சொல்வதற்காக அல்லாஹ் அவர்களை முஹம்மது என்ற பெயரை வெளிப்படுத்துகிறார். குர்ஆன்ல வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், இந்த முஹம்மது என்பவர் இவர் ரசூல் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு இடத்துல சொல்கிறான், யா அபா அஹதும் மின் ரிஜாலிக்கும் வலாக்கி ரசூலுல்லாஹி வ காத்தம் நபியின். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே மாகான முஹம்மதுன், முஹம்மது என்ற இந்த பெயர் கொண்டவர் அபா அஹதும் மின் ரிஜாலிக்கும் வலாக்கி ரசூலுல்லாஹி வ காத்தமன் நபியின், நபியினுடைய இறுதி நபி என்று அல்லாஹ் அறிவிக்கிறான். ஏன் இவ்வளவு கண்ணியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான்? இப்படிப்பட்ட ஒரு ஒட்டுமொத்தமான நபிமார்களுக்கு மத்தியில் ஒரு சிறப்பை கொடுத்ததற்கு காரணம் என்ன என்று குர்ஆனிலே பார்க்கும் பொழுது இன்று ஓதப்பட்ட சூரத்தில் அம்பியா என்கின்ற ஒரு சூரா இருக்கிறது. ஓதன சூறால இதுல பிரத்யேகமான ஒரு ஆயத்து, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், எல்லோருக்கும் தெரிஞ்ச ஆயத்து. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தார்களுக்கு அருட்கொடை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அருட்கொடை, rahmath என்று சொல்லுகிறான். ஏன் சொல்கிறான்? அதற்கான பல்வேறு விளக்கங்களை நிறைய மீலாது பயான்கள், நிறைய பயான்கள்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ரசூலுல்லாஹுடைய கருணை உள்ளத்தை அறியாதவர்கள் துன்யாவிலே யாராவது இருக்கிறார்களா? பெருமானார் ரசூலுல்லாஹினுடைய அந்த பணிவும் அவர்களுடைய அந்த அன்பும் தானே இஸ்லாத்தினுடைய வெற்றிக்கு முழு காரணமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன கோணல் என்னன்னா, rahmath யாரிடம் இருக்கு, யாருக்கு கிடைக்கும், rahmath யாருக்கு கிடைக்காது என்பதை பார்க்கிறோம். சுருக்கமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரொம்ப வாழ்க்கையினுடைய நீங்க எல்லா இடங்களும் பார்த்துதான், சின்ன குழந்தையிலிருந்து ஆக பெரிய ஆட்கள், அந்த நல்லவங்களோ கெட்டவங்களோ எல்லாரிடமும் பழகினாலும் rahmath வெளிப்படுத்துவார்கள். அவங்கள்ட்ட பழகும் பொழுது rahmath ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்கல்ல, நீங்க சப்புக்களில் நிற்கும் பொழுது கூட நெரு நெருக்கமாக நிறுத்துங்கள், சின்ன இடைவெளி கூட கொடுக்காதீங்க. நாம தான் நினைச்சிருக்கிறோம் தராவீஹ் சஃப்புங்கிறது வந்து அதுல இருந்து விதிவிலக்கு, நிறைய கேப்போட நிக்கலாம். யார் நாமளா ஒரு சட்டத்தை தீர்மானிச்சிருக்கிறோம்? கிடையாது. சஃப்புன்னு வந்துட்டாலே என்னத்தான் அது நெருக்கமாகத்தான் இருக்கணும். தராவீஹ் என்பது ராகத்தை தேடுவது தொழுகை அப்படின்றது அர்த்தம் தான். ராகத்தை தேடுறதுக்காக காலை நல்லா விரிச்சு வச்சுக்கிட்டு நல்ல கேப் எல்லாம் கொடுத்து ஃபேன் கரெக்டா இருக்கிற மாதிரி இடத்துல செட்டில் ஆகி தொழுகிறதல்ல தராவீஹ் தொழுகை. ராகத்து என்பது அவ்வப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையா தொழுகுங்க, இவ்வளவு சீக்கிரம் முடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இரவு முழுக்க உங்களுக்கு நேரம் இருக்கு, என்ன வேணாலும் நீங்க தொழுதுக்குங்க. ஒரு கட்டமைப்புக்காக ஜமாஅத்தைகளை ஒன்றெடுத்து ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தராவீஹ் தொழுகை ஜமாஅத்தோடு நிறைவேற்ற ஏவினார்கள். அதை தொடர்ந்து இருபது ரக்காத்துகளாக ஒரு உம்மத்தும் தொழுது கொண்டு வருகிறது. எதற்கு சொல்றேன்னா, சஃப்ல நீங்க நெருக்கமாக நிற்கும் பொழுது உங்களுக்கு அருகாமையில சில பேர் நலிஞ்சு இருப்பான், பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கும். ஒரு சில பேர் நல்ல ஜாம்பவான் மாதிரி இருப்பாங்க. அதனால ஜாம்பவான் மாதிரி இருக்கிறாங்க என்பவர்களுக்கும் நலிந்தவர்களுக்கும் தோடுவாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய தோல் புஜங்களை நீங்கள் பஞ்சு போன்று ஆக்கிக் கொள்ளுங்கன்றாங்க சஃப்புல நிற்கும் பொழுது.
நீங்க அப்படி இறங்கி, நம்ம சில பேர் ஒரு சஜிதாவுக்கு போகும்போது ரெண்டு கையும் மொத்தமா கொண்டு வந்து நிக்கணும், பாத்திருக்கீங்களா? தலையை முகத்தை கொண்டு போய் எங்க வைக்கிறதுனே தெரியாது. அவருக்கு அடுத்த நம்ம போறதுக்கு முன்னாடி அடுத்த சஜிதாவில நீ கையா வைக்கிற இருன்னு சொல்லி இவரு முன்னாடி போயிடுவாரு, அவரை இப்ப பின்னாடி நிற்பாரு. இன்னைக்கு தொழுகை என்ன அப்படிதானங்க ஆயிருச்சு. நான் அல்லாஹ் பாதுகாப்பானாங்க. அப்படி கிடையாது. நம்மளுடைய கை வைக்கும் பொழுது நம்மளுடைய ருக்குன்கள் நமக்கு சரியாக அமையப்பெறவில்லை என்றாலும் பரவாயில்லை, பக்கத்தில் இருப்பவர்களுக்கு சப்புக்களில் இருப்பவர்கள் எந்த தீங்கும் கொடுக்க கூடாது. எவ்வளவு முடியுமோ நீங்க புரியுங்க. ஒருத்தர் இப்படிதான் நிக்க முடியும்னா நிக்கிறாரு, இல்ல ரொம்ப சப்புன்னு இருக்குது, நான் இப்படி கொஞ்சம் திரும்பி தான் நின்று ஆகணும்னா நிக்கலாம். மார்க்கம் கூடும், மார்க்கம் அனுமதிக்கிறது. இந்த தொழுகை ஏற்றமான தொழுகை. இல்ல நான் இப்படித்தான் நிப்பேன்னு ஒரு வரட்டுத்தனமா நிக்கிறாரு ஒருத்தர், எந்த பக்கமும் திரும்புற மாதிரி இல்ல. அவரு என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டாரு, கீழே குனிறாரு, சீக்கிரமா எந்திரிச்சு பார்க்கிறாரு, ஒண்ணும் நடக்கதான் இல்ல, ரொம்ப சிரமம். அந்த நின்று தொழுகும் பொழுது படுற பாடு இருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல இவரை ஒரு பாட்டு ஒரு தள்ளிய ஒண்ணு தள்ளி விட்டுறாரு இல்லையா? அப்படின்னா அல்லாஹ் பாதுகாப்பானாங்க. பெருமக்களே, முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய தோள் புஜங்களை வஃபுல் ஜனாஹுல், உங்களுடைய பணிவான அந்த ரெக்கையை நீங்கள் வெளிப்படுத்துங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த பணிவை வெளிப்படுத்துவார்கள், எல்லா இடங்களிலும் வெளிப்படுத்துவார்கள், எல்லா இடங்களிலும். இருபது வருஷம் நபி பட்டம் பெற்றதற்கு பின்னால இருபது வருஷம் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அந்த வரிசையில அம்ரு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இஸ்லாத்திற்கு வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. ஏன்னா அம்ரு என்பவர் அதுவுல்லாஹ் வ அதுவர் ரசூல் என்று அறிமுகமானவர் குறைஷிகளிடத்திலே, அல்லாஹ்வுக்கும் ரசூலுடைய விரோதியின் பட்டியலில் இருந்தவர். அபிசீனியாவுல ஹிஜ்ரத் செஞ்சாங்க, எல்லாம் ஞாபகம் இல்ல? ஹிஜ்ரத்துக்கு முன்னால அபிசீனியாவுக்கு தான் முதல்ல அனுப்பி விட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரொம்ப கொடுமை, வேற வழியே இல்ல மக்கால. அந்த நஜ்ஜாசி மன்னர் இருப்பாரு போங்கன்ட்டு. இந்த அம்ரு என்ன பண்ணாரு, இவரை தான் அனுப்பி விட்டானுவோ அபூஜஹல் எல்லாருமே சேர்ந்து, நீ போ, நீ இந்த வியாபாரத்துல வந்து ரொம்ப திறமையான ஆள், அங்க மார்க்கெட் வேல்யூ உனக்கு எல்லாம் தெரியும், அந்த உன்னைதான் அவங்க நம்புவாங்க, நீ மன்னர்கிட்ட போய் சொல்லு, இவனெல்லாம் நல்லவனுங்க கிடையாது, எப்படியாவது துரத்தி விட சொல்லு. அவர் துரத்தி விட்டுட்டாருன்னா எல்லாம் இங்கதான் வந்தாகணும், மறுபடியும் நாம இந்த யாசிருக்கு சுமையாவுக்கு என்ன கொடுத்தோமோ அது எல்லாருக்கும் கொடுத்துடலாம்னு ஒரு தீர்மானம் போடுறாங்க குரேஷிகள். அம்ரு போயிட்டாரு நஜ்ஜாசி மன்னர்கிட்ட போய் சொல்றாரு, நீங்க நினைக்கிற மாதிரி ஆளு கிடையாது, ரொம்ப மோசமானவன், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி கூட இருக்கிற மாதிரி தெரியும், நம்ம திடீர்னு பார்த்தா அவன் ஒரு நபி என்று சொல்லுவான், நம்ம எல்லாத்தையும் வேற மாதிரி பார்ப்பான், நீங்க மன்னர் தான் சொல்லுவான், நாங்க உங்களுக்கு எல்லாம் ரொம்ப எல்லாத்தையும் கட்டுப்பட முடியாது, நாங்க அல்லாஹ்வுக்கு தான் கட்டுப்படுவோம்னு சொல்லி என்ன சொல்ல முடியுமோ அவரால சொல்லுவாங்க இல்லையா, ஏம்பா உன்னால என்ன செய்யணுமோ செய்ய முடிஞ்சு செஞ்சுட்டல அல்ஹம்துலில்லாஹ்ன்ற மாதிரி மொத்தமா செஞ்சுட்டு வந்துருவாரு.
ஆனால் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு விஷயத்தில் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் எல்லாம் அந்த இடத்துல முஸ்லிம்கள் நின்று அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் அழகான பதில்கள் கொடுப்பார்கள். தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு தொந்தரவும் அபயமும் ஏற்படுத்தி வந்த அம்ரு இஸ்லாத்துக்கு வர்றாரு. இதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சிட்டாங்க, ரசூலுல்லாஹுடைய கையை பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு விடல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பிடிச்சுக்கிட்டு இஸ்லாத்துக்கு கேட்கும் பொழுது என்ன சொல்றதுன்னு தெரியல அம்ருக்கு. நம்ம எத்தனையோ செஞ்சிட்டோமே, இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சாங்க. முதல்ல ரசூலுல்லாஹ் என்ன வெளிப்படுத்தினாங்க பாருங்க, பார்த்தா பஸ்ஸம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சாங்க. சிரிச்ச உடனே அம்ரு மறுபடியும் விடல, என்ன விஷயம்னு, நானும் இஸ்லாத்துக்கு வர்றேன், ஆனா ஒரு கண்டிஷன். அம்ரு சொன்னார், ஆனா ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? நான் முன்னாடி எவ்வளவோ செஞ்சிருக்கேன், உங்களுக்கு ஆத்திரமே வரலையா, கோபமே வரலையா, இல்ல எனக்கு அதுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்து எதையாவது நிறைவேற்றணும்னு இருக்கா? இல்லையா அம்ரு, எப்பொழுது அல்லாஹ் என்றும் அல்லாஹுவின் தூதர் என்றும் நீ ஏற்றுக்கொண்டு என் கரம் பிடித்து விட்டாயோ அல்லாஹும் பாவங்கள் முழுத்தையும் முழுவதையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று மீண்டும் அம்ரினுடைய பயமும் அச்சத்தையும் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவலாக சிரிப்பார்கள் என்ற ஹதீஸிலே வருகிறது. சுப்ஹானல்லாஹ், பத்ரிலே கலந்து கொண்ட சுஹதாக்களில் அம்ரு ஒருவர், உஹது யுத்தத்தின் சுஹதாக்களில் அம்ரு ஒருவர், பெரும் அந்தஸ்தை பெற்றவர்கள். எல்லாம் ரஹ்மத்தினுடைய வெளிப்பாடுகள், ரஹ்மத்துடைய வெளிப்பாடுகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே மாதிரி ஒரு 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 சூழ்நிலையில அபூ சுஃபியான், நீங்க எல்லாரும் அந்த வரலாறு தெரியும். கடைசியில அபூ சுஃபியான் அங்க போய் நிப்பாரு, எப்படியாவது ஏத்துப்பாங்களா இல்லையே, மக்கா வெற்றி, எல்லாரும் வர்றாங்க, இவர் வெளியே வந்துட்டாரு ஊரை விட்டு. ஆனா அப்பாஸுக்கும் இவருக்குமான தொடர்பு அதிகமாக இருக்கு. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பேசுறாங்க. அப்பாஸ் சொல்றாங்க, நீ போ போ, கேளு கேளு, கிடைக்கும், மன்னிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அவருக்கும் உள்ள வருது, எப்படி ரசூலுல்லாஹ், ஏன்னா அபூ சுஃபியான் செஞ்ச துரோகமும் அல்லாஹ் அக்பர், பத்ரியினுடைய முக்கியமான இடத்துல யார் தான் இருப்பா புள்ளியா, அபூ சுஃபியான் தான் ஆரம்பத்தினுடைய துவக்கமாக இருப்பார் இல்லையா? என்ன செய்யறதுன்னே தெரியல. போய் நிக்கிறார் பொறுமையா, வேற வழி இல்லை, வாழ்ந்து ஆகணுமே, நம்ம ஊர்ல எங்கேயும் போகவும் முடியாத, அடைக்கலம் வேணும் என்பதை போன்று போய் நிக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை நாடுறேன், இன்னி உரீதுல் இஸ்லாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவே இல்லை. மறுபடியும் அப்பாஸ் அங்கிருந்து சொல்றாங்க, நீ பாட்டுக்கு விட்டுறாதப்பா, பண்ணு பண்ணு, கேளு கேளுங்கிறாங்க. அப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இப்ப வந்து நின்றா ரசூலுல்லாஹ் மூஞ்சி, அவருடைய கண்ணு, இவருடைய கண்ணு எல்லாம் சேர்ந்து நேரா நிக்குது. நாயகமே, என்னை எப்படியாவது இஸ்லாத்தை உங்க தீன் எனக்கு வேணும். லகத் தகப்பலல்லாஹு ஆசாரக்குல்லாஹ், உங்களுடைய அகம்பியம் என்ன என்பதை நான் இப்பொழுது விளங்கிக் கொண்டேன், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று சொன்னார்கள். அங்கிருந்த இப்னு சுபைர் சொன்னார், ஹாதா யௌமுன் மல்ஹமா, இன்றைய நாளில் நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், என்னென்ன நீங்க கொடுத்தீங்களோ திருப்பி கொடுக்கிற நாள் என்று என்று சொன்னார்கள்.
நீங்க எதையெல்லாம் நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்களோ அதை நாங்க திருப்பி கொடுக்கிற நாள் இன்னைக்கு வந்து என்ன மன்னிப்பு என்று கேட்டார்கள். கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ சுஃபியானின் கரம் பிடித்து சொன்னார்கள், இன்னமா புஇத்து ரஹ்மத்துல் ஆலமீன். அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி இருக்கிறான், அதுதான் இன்னைக்கு ஓதுன வசனம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன். அல்லாஹ் என்னை உலகத்தார்களுக்கே ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறான், முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முஃமின்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் ரஹ்மத்தாக என்னை அனுப்பியிருக்கிறான். இன்று முதல் அல்லாஹ் உன்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டான் என அபூ சுஃபியான் இஸ்லாத்திற்கு வருகிறார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். பெருமக்களே, எல்லா இடங்களிலும் நீங்க பாத்தீங்கன்னா ரஹ்மத்தின் என்பது எல்லாருக்குமே இருக்கும். கருணை என்பது, அன்பு என்பது, பாசம் என்பது எல்லாருக்குமே இருக்கும். ஒரு இடத்துல மட்டும்தான் ரஹ்மத்னா இதுதான்ற வெளிப்பாடு நமக்கு வெளியே வருது. அது எங்கன்னா, யார்கிட்ட rahmath இருக்கும்னா, யாரு மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்கள்ட்ட தான் rahmath குடியிருக்குமா. ஹதீஸ்லயும் குர்ஆன் தஃசீர்கள்லயும் சொல்றாங்க, மன்னிப்பு என்ற தன்மை என்பது யார்கிட்ட இல்லவே இல்லையோ, என்ன மன்னிங்க அப்படின்னு கேட்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானார். இந்த ரெண்டு தன்மை இருக்காது. நம்மள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருப்பாங்கல்ல, ரெண்டு ரெண்டு தன்மை இல்லாமல் யாரிடம் இருக்கிறார் அவங்க rahmath நசீபாகாது. மஹஷரில அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுத்துருவான். வசிஅத்து குல்ல ஷை, எல்லாருக்குமே என் rahmath உண்டு, ஒருத்தனுக்கு மட்டும் கிடையாதுன்னா. யாருன்னு பார்த்தா, யார் துன்யாவுல பெருமை அடித்துக் கொண்டும் ஐனல் முத்தகப்பிரூன் வ ஐனல் ஜப்பாரூன், துன்யாவுல பெருமையாகவும் கடினமாகவும் நடந்து கொண்டவர்கள் எங்கே என்று அழைப்பானா. எல்லாரும் வருவாங்க. யார் அந்த லிஸ்ட் உள்ளவங்க வருவாங்க. யாரெல்லாம் தன்னை பெருமையாக, நீதான் வந்து என்கிட்ட பேசணும், நான் ஏன் உன்கிட்ட வரணும், நான் உனக்கு எதுக்கு தரணும் என்று யாரெல்லாம் திமிர் பிடித்து தன்னை பெருமையாக தன் செல்வத்தாலும் பதவியாலும் தன் அறிவாலும் அழகாலும் திமிராலும் கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் முதலில் எறும்பை போன்ற உருவத்தை கொடுத்துருவான். எந்த உருவத்தை கொடுப்பான்? கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்லுவான், எங்கப்பா இருக்கீங்க அப்படின்னு நக்கலா கேட்பான். அல்லாஹ் எப்படி கேட்பானா? அல்லாஹ் கேட்கிற வார்த்தையே எப்படி இருக்குமா? ரொம்ப பரியாசமா இருக்குமா. எங்கப்பா, எங்க உங்க பெருமை, எங்க ஏதோ பெருசா சொன்னீங்க, எங்க இருக்க அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. அவர்களுக்கு என் rahmath ஏற்படாது, அவர்களுக்கு என் ரஹ்மத்தை நான் தரவே மாட்டேன் என்று அல்லாஹ். நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பெருமக்களே, இந்த ரமலானிலே இயன்ற அளவிற்கு நாம் யாருக்கோ அறிந்தும் அறியாமலோ தவறு செய்திருக்கலாம், அல்லாஹ் அறிவான். அல்லது யாராவது நமக்கு கூட தவறு செய்திருப்பார்கள், நம்மிடம் பேச வேண்டும் என்று பலமுறை நம்மிடம் சொல்லியிருப்பார்கள். ஆனால் சில பல நபர்களால் அவர்களிடம் கூட நம்ம பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படாமல் இருக்கும்.
மன்னித்து பழகுவோம் இன்ஷா அல்லாஹ். நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ரஹ்மத்தான அந்த குணத்தை, அந்த முபாரக்கான குணத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்றால், நம்மிடமிருந்து rahmath வெளியே வர வேண்டும் என்றால், இறைவன் நமக்கு ரஹ்மத்தை நசீவாக்க வேண்டும் என்றால், நம்மிடம் இருக்கிற கருணையை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும். கொஞ்சம் கஷ்டம்தான், அவ்வளவு சீக்கிரமா அது லேசாலாம் முடிஞ்சிடாதுதான். ஆனால் வெளிப்படுத்தியதற்கு பின்னால் இறைவன் மூலியமாக நமக்கு கிடைக்கிற ரஹ்மத்திற்கே அது அதை விட அளவதிகமாக இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாரெல்லாம் நம்மை விட்டு பிரிந்து இருக்கிறார்களோ அல்லாஹ் மனம் குன்றி இல்லாமல், மன சஞ்சலம் இல்லாமல் ஒற்றுமையோடு வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் வழங்குவானாக. குறைவான ஆயுட்காலங்களை கொண்டிருக்கிற நாம் பகமையோடும் குரோதத்துடனும் பொறாமையுடனும் வாழக்கூடிய நபர்களை எல்லாம் விட்டு அல்லாஹ் பாதுகாத்து ஒற்றுமையோடு வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ரஹமத்தை கொண்டு வந்தார்களோ அந்த ரஹமத்திற்கு முழு சொந்தக்காரர்களாய் நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.